தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் வாழ்க வாழ்கவே. கர்த்தாதி கர்த்தர் மன்னாதி மன்னர் வாழ்க வாழ்கவே. தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் வாழ்க வாழ்கவே. கர்த்தாதி கர்த்தர் மன்னாதி மன்னர் வாழ்க வாழ்கவே. மகிமை உமக்குதான், மாட்சிமை உமக்குதான், மகிமை உமக்குதான், மாட்சிமை அதுவும் உமக்குதான். திசை தெரியாமல் ஓடி அலைந்து தேடி வந்தீரே, சிலுவை தொங்கி ரத்தம் சிந்தி ரட்சித்து அணைத்தீரே. திசை தெரியாமல் ஓடி அலைந்து தேடி வந்தீரே, சிலுவை தொங்கி ரட்சித்து அணைத்தீரே. மகிமை இயேசப்பா உமக்குத்தான், மாட்சிமை உமக்குத்தான், மகிமை உமக்குத்தான், மாட்சிமை அதுவும் உமக்குத்தான். சொல்லுவோம், எத்தனை நன்மை எப்படி நன்றி சொல்வேன், வாழ்நாள் எல்லாம் உமக்காய் வாழ்ந்து உம் பணி செய்திடுவேன். சொல்லு, எத்தனை நன்மை எனக்கு செய்தேன். ஆமென். வாழ்நாள் எல்லாம் உமக்காய் வாழ்ந்து உம் பணி செய்திடுவேன். மகிமை உமக்குத்தான், மாட்சிமை உமக்குத்தான், மகிமை உமக்குத்தான், மாட்சிமை அதுவும் உமக்குத்தான். சோதனை வேளை வேதனை நேர் துதிக்க வைத்தீரே, எதிராய் பேசும் இதயங்களை நேசிக்க வைத்தீரே. சோதனை நேர் வேதனை வேளை துதிக்க வைத்தீரே, எதிராய் பேசும் இதயங்களை நேசிக்க வைத்தீரே. மகிமை உமக்குத்தான், மாட்சிமை உமக்குத்தான், மகிமை உமக்குத்தான், மாட்சிமை அதுவும் உமக்குத்தான். வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமா செய்பவரே, மீண்டும் மீண்டும் ஆறுதல் தந்து அனைத்து மகிழ்பவரே. வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமா செய்பவரே, மீண்டும் மீண்டும் ஆறுதல் தந்து அனைத்து மகிழ்பவரே. மகிமை உமக்கு தாமே, மாட்சிமை உமக்கு தான் மகிமை, உமக்கு தான் மாட்சிமை, அதுவும் உமக்கு தான். தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் வாழ்க வாழ்கவே. கர்த்தாதி கர்த்தர் மன்னாதி மன்னர் வாழ்க வாழ்கவே. சொல்லுவோம், தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் வாழ்க வாழ்கவே. மன்னாதி மன்னர் வாழ்க வாழ்கவே. மகிமை உமக்கு தான், மாட்சிமை உமக்கு தான், மகிமை உமக்கு தான், மாட்சிமை அதுவும் உமக்கு தான். அல்லேலூயா.